வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சர்வ தேவதைகளும் சர்வலோக ஜீவராசிகளும் சர்வ ஜனங்களும் வசியமாறதுக்காண்டி சில முக்கியமான வசிய மூலிகைகளை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி என்னென்ன மூலிகை கிடைக்கும்ன்றதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். தேவைப்படுற நபர் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நேரடியாகவே பறித்து கொடுக்குறேன். சில பேர் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்கள், நான் வந்து அதை பறித்து கொடுக்குறேன் அப்படி சொல்லுவாங்க. நான் அப்படிலாம் சொல்ல, உங்களுக்கு தேவைன்னா நேரடியாக எனக்கு முன்கூட்டி சொல்லிடுங்க. உங்களவே நான் கூப்பிட்டு போகிறேன். நீங்களே காப்பு கட்டி சாவு நிவர்த்தி செய்து நீங்களே எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ எந்தெந்த மூலிகை என்னென்ன மூலிகைன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். வணக்கம் நண்பர்களே. இந்த பார்த்தீங்கன்னா நாகமல்லிகை மூலிகை பார்த்தீங்களா? புரியுதுங்களா? நாகமல்லிகை இதை நான் வந்து முறைப்படி காப்பு கட்டி சாவு நிவர்த்தி செய்து மூலிகை எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து சூரிய கலை ஓடணும். ரெண்டாவது, நம்மளுக்கு அரசப்பச்சி இருக்கும்போது ஒரு மூலிகை எடுத்தோம்னா அந்த மூலிகையோட தன்மை என்பது ரொம்பியும் வீரியமாக இருக்கும். காப்பு கட்டணும். காப்பு கட்டுறது வந்து கன்னி நூல்னால காப்பு கட்டணும். கன்னி நூல்னா என்னது? நம்ம மஞ்சள் நூல் கட்டி பார்த்துக்குங்க. கன்னி நூலுனால் கன்னி கழியாமல் இருக்கக்கூடிய பெண் உடம்புல இருக்கக்கூடிய அவங்க ஆடை உடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த ஆடை உடுத்திருக்கக்கூடிய நூலும் மஞ்சள் நூலும் மஞ்சள் கிழங்கு வச்சு சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லுவாங்க. சாப நிவர்த்தி மந்திரம் ஒரு மூலிகைக்கு சிவனோட சாபமும் சக்தியோட சாபமும் 18 சித்தர்களோட சாபங்களும் இருக்குது. அப்போ சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லி மறுபடியும் உயிர்ப்பிக்கணும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த பார்த்தீங்கன்னா நாகமல்லிகை மூலிகை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யானை வணங்கி யானை வணங்கின்றாங்க. அதை பாருங்க, யானை வணங்கி பாருங்க, சுத்தமான யானை வணங்கி காமிங்க பாருங்க, யானை வணங்கி மூலிகை. அந்த மூலிகையோட வேர், யானை வணங்கியோட வேர். இது வந்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, நாகமல்லிகை, நாகமல்லிகையோட வேறு. நரிமிரட்டி, கிளுகிழுப்பு என்னும் நரிமிரட்டி. இதை பாருங்க, கிளுகிழுப்பு என்னும் நரிமிரட்டி மூலிகை அப்படின்ட்டு வந்திருக்கேன். பூனை வணங்கி, பூனை வணங்கி என்னும் பூனை வணங்கி மூலிகை, பூனை வணங்கி என்னும் குப்பை மேனி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபுன்னை என்னும் மூலிகை. இதை பாருங்க, சிறுபுன்னை, இதான் சிறுபுன்னை மூலிகை. பார்த்தீங்களா, சிறுபுன்னை மூலிகை. அது போக ஆலமரத்தோட விழுது. பௌர்ணமி அன்னைக்கு காப்பு கட்டி சாவ நிவர்த்தி செய்த ஆலமரம் ஓட விழுது. இது பார்த்தீங்கன்னா நத்தைச்சூரி செடி.
நல்லா காமிக்கிறேன். நத்தைச்சூரி செடி, இந்த பாருங்க நத்தைச்சூரி செடி. சிவப்பு நாய் உருவி, இந்த பார்த்தீங்கன்னா பச்சை நாய் உருவி இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும், சொல்ல தேவையில்ல. சிவப்பு நாய் உருவி இந்த தண்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். மிச்ச நாய் உருவி செடி வந்து குட்டையாக வளரும். சிவப்பு நாய் உருவி செடி மட்டும் ரொம்ப லென்த்தாக வளரும். இந்த சிவப்பே வந்து தண்டாக இருக்குது பார்த்தீங்களா. அது போக கோபுர தாங்கி செடி, கோபுரம் தாங்கி இந்த பார்த்தீங்களா சர்வ ஜனங்களும் இந்த நத்தைச்சூரி கோபுர தாங்கிலாம் பார்த்தீங்கன்னா சர்வ ஜனங்களும் வசமாவாங்க. இந்த பாருங்கள், கோபுரங்கள் தாங்கினது போல் இதோட இது தாங்கியிருக்கும். அது போக மருள் ஊமத்தை, அருள் ஊமத்தை என்னும் மருள் ஊமத்தை ஆன்மீக குறைவுக்கு சம்மந்தப்பட்டது, மாந்திரிகத்துக்கு மிகப்பெரியது. இந்த சாமி ஆடாமல் இருக்கிறதுக்கு, சாமி ஆடுறதுக்கு மை கேட்குறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த மருள் ஊமத்தை முட்டம் இருந்தால் பத்தாது, இது கூட இன்னும் சில மூலிகைலாம் சேர்த்து செய்யணும். இந்த பார்த்தீங்கன்னா மருள் ஊமத்தை, சிவனார் வேம்பு, இந்த பாருங்க சிவனார் வேம்பு, சிவனார் வேம்பு மூலிகை. இப்படி இல்லாமல் இன்னும் சில பல மூலிகைகள் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. இன்னும் பல மூலிகை, அழுகினி, துளுகினி, அப்புறம் இல்லாமல் இன்னும் நிறைய மூலிகை இருக்குது. என்ன மூலிகை வேணும்னாலும் நேரடியாக கூட்டு போய் நம்ம எடுத்து தரேன். இல்லை சாமி என்னால் வர முடியல, கொரியரில் அனுப்புங்கன்னாலும் கொரியரில் அனுப்புகிறேன். இந்த யானை மணிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. நேற்று தான் நாங்கள், நேற்றுல பௌர்ணமி அன்னைக்கு எடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக யானை மணிகள் ஒரிஜினலு எல்லாமே வந்து நம்ம முறைப்படி நம்ம எல்லாமே சாவு நிவர்த்தி செய்து உயிர் கொடுத்து நம்ம கைப்பட செய்கிற மை. எதுவுமே வந்து கடையில் வாங்குறதோ எதுவுமே சேர்க்குறதோ, புணுகு, கோரோஜனி, அத்தரு, ஜவ்வாது, அரகஜா எல்லாமே சரி, நிலப்பனை மூலிகை, இப்படி சில நிறையா மூலிகை நம்மகிட்ட இருக்குது. எல்லா மூலிகையுமே இருக்குது. நிறைய பேர் கேட்டீங்க, என்னங்கய்யா மூலிகைகள்லாம் நீங்கள் காமிக்க மாட்டீங்க. நிறையா இருக்குதுங்க, எல்லாத்தையும் காமிக்க முடியுமா? நான் மை செய்யும் போது எல்லாத்தையும் போட்டுருவேன். ஆனால் வந்து மூலிகையெல்லாம் காமிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எம்பூட்டு மூலிகை இருக்குன்னு, இந்த மூலிகையை பற்றி ஒவ்வொரு மூலிகை என்னென்ன வேலை பார்க்கும் அப்படின்னு சொன்னால், இந்த யானை வலிங்க பார்த்தா ராஜவசியம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இல்லை எல்லாத்தையும் சொன்னால் கிட்டத்தட்ட வீடியோ 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். அதனால் நான் சுருக்கி சொல்லியிருக்கேன். இந்த மொழியில் எல்லா மொழியும் கிடைக்கும். நான் என்ன தேவையோ சொல்லுங்கள், பச்சி பார்த்து கண்டிப்பாக பிடிங்கி தரேன். வர முடிஞ்சால் நேரில் வாங்க, இல்லை எனக்கு ஃபோனில் வந்து கால் பண்ணுங்கள், நான் பண்ணுறேன். அப்படி ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதையும் நீங்கள் சொல்லாமல் வாட்ஸ்அப்பில் ஹாய் ஹவாரின்னு போட்டால் நான் என்ன சொல்லட்டும், சரிங்களா? அதனால் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சொல்லுங்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி இந்த வரேன் அந்த வரேன்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்படிலாம் டைமிங் வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? எனக்கு டைமிங்கு தான் ஆகுது. உங்களுக்காண்டி நான் ஒரு வேலையை பார்க்குற வேலையை நிப்பாட்டிக்க இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆகுது. அதனால் வந்து வரதா இருந்தால் வாங்க, இல்லை அப்படின்னா யாரையும் நான் வற்புறுத்த கிடையாது, சரிங்களா? நம்மளுக்கு வேலை தலைமையில் இருக்குது, யாரையும் நான் வற்புறுத்த கிடையாது. நம்மக்கிட்ட மருந்தும் சரி மையும் சரி எல்லாமே என் கையோட பிடுங்கி நான் செய்யக்கூடிய விஷயங்கள். அதனால் தேவைப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் வாங்க, உங்களுக்கு என்ன தேவையோ நல்லபடியாக பண்ணி தரேன். நன்றி.